நாற்காலிக்காக நடக்கும் நரபலி, காசா போரை கடைசி நிமிடத்தில் நெதன்யாகு நிறுத்தாமல் பின்வாங்கிய பின்னணி. காசாவில் பல மாதங்களாக நடந்து வரும் போர் உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என்கின்ற கேள்வியும் நியூயார்க் டைம்ஸ் நாளிதழில் வெளியிட்ட ஒரு பரபரப்பான கட்டுரை நெதன்யாகுவின் அரசியல் கணக்குகளையும் காசா போரின் பின்னணியில் நடந்த ரகசியங்களையும் தோலுரித்தும் காட்டியுள்ளது. கடந்த 2024 ஏப்ரல் மாதம் காசா போர் 6 மாதங்களை தொட்டிருந்த நேரம் நெதன்யாகு போர் நிறுத்தத்திற்கு கிட்டத்தட்ட சம்மதித்து விட்டார். ஹமாசுடன் சண்டை நிறுத்தம் பற்றி பேச ஒரு தூதரையும் எகிப்துக்கு அனுப்பிவிட்டார். இனி அமைச்சரவையில் ஒப்புதல் பெற்று போரை நிறுத்திவிடலாம் என்றுதான் திட்டமிட்டிருந்தார். இந்த விஷயத்தை கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் அப்படி சேர்க்காமல் திடீரென வெளியிட்டு எதிர்ப்பு தெரிவிப்புகளை திரடிக்கவும் யோசித்திருந்தார். ஆனால் இந்த போர் நிறுத்தம் நடத்திருந்தால் காசா போர் 6 வாரங்களுக்குள் குறைந்தபட்சம் நின்றிருக்கும். பணைய கைதிகள் பலரும் விடுவிக்கப்பட்டிருப்பார்கள். தினமும் குண்டு மழையில் சிக்கி தவிக்கும் காசா மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைத்திருக்கும். முக்கியமான சவுதி அரேபியாவுடன் இஸ்ரேலுக்கு ஒரு வரலாறற்ற சிறப்புமிக்க அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கும். இஸ்ரேல் உருவானதிலிருந்து எந்த தலைவரும் செய்யாத இந்த சாதனை நெதன்யாகுவுக்கு ஒரு மாபெரும் அரசியல் வெற்றியாக அமைந்திருக்கும். ஆனால் நெதன்யாகு இந்த அமைதி ஒரு தனிப்பட்ட ஆபத்தையும் கொண்டு வந்தது. அவரது கூட்டணி அரசாங்கத்தில் தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் அதிகம். காசாவை முழுவதாக ஆக்கிரமித்து அங்கே யூத குடியேற்றங்களை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். போர் விரைவில் முடிந்தால் இந்த அமைச்சர்கள் அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவார்கள் என்ற பயம் நெதன்யாகுவுக்கு. அது நடந்தால் இஸ்ரேலில் முன்கூட்டியே தேர்தல் வரும். மேலும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் நெதன்யாகு தோற்பார் என்றுதான் காட்டின. அரசியல் பதவியை இழந்தால் நெதன்யாகுவுக்கு இன்னொரு பெரிய தலைவலி காத்திருந்தது. அவர் மீது 2020 முதல் ஊழல் வழக்குகள் நிலுவையிலும் இருந்தன. அதிகாரத்தில் இருந்தால் இந்த வழக்குகளை கண்காணிக்கும் அட்டர்னி ஜெனரலை மாற்ற முடியும். பதவி போனால் அதுவும் முடியாது. ஆக பதவியில் நீடிப்பது ஊழல் வழக்கிலிருந்து தப்பிக்க அவருக்கு முக்கியமானதாக இருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.